கொளுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளுன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அப்படிப்பட்ட ப்ராவர்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம இன்றைக்கி இந்த கொள்ளு வச்சு ஒரு ஹெல்த்தியான சாலட் தான் வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். நல்லா கொள்ளை வந்து கொஞ்சமாக சால்ட் போட்டு வேக வச்சு எடுத்தாச்சு இல்லையா? இதே இது முளைக்கட்டி நம்ம இதுக்கு செய்யலாம். பட் அதுக்கு எனக்கு டைம் இல்லாதனால நான் ஜஸ்ட்டு வந்து நைட்டு ஊற வச்சு காலையில் வேக வச்சு தண்ணியெல்லாம் நல்லா வடித்து வச்சுட்டேன். நார்மலாக வந்து சாலட் செய்யும்போது லெமன்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி பண்ண போகிற இதில் வந்து லெமன்லாம் இல்லை, ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான ஒரு சாலட். எப்படின்னா 2 குக்கும்பர். நார்மலாக வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க நிறைய வந்து இன்டேக் குக்கும்பர் எடுத்துக்கிட்டால் ஸோ உடம்பு வந்து வெயிட் போடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் வந்து 2 குக்கும்பர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். திருகுன கேரட்டு ஒன்று, பொடியை நறுக்கின வெங்காயம் ஒன்று, ஒரு காவெட்டான தக்காளி, ஒரு அரை தக்காளி. ரொம்ப பழமாக போட்டோம்னா வாட்ரி ஆகிடும். இப்போ மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா 4:10 ஏர்லி மார்னிங். இதில் வறுத்த கடலை, வேர்க்கடலை இருக்குல்ல, அதை நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வரைக்கும் நான் இதில் வந்து சால்ட் போடல. ஒன்லி வந்து அந்த பயிர் வேக வைக்கும்போது மட்டும்தான் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். எதுக்காகன்னா குழந்தைங்களுக்கு இது வந்து நம்ம வந்து ப்ரீ லஞ்சுக்கு வந்து நம்ம வந்து ஸ்நாக்ஸாக வந்து கொடுத்து விட போகிறோம். ஸோ இப்போயே சால்ட்லாம் போட்டோம்னா உங்களுக்கு அவங்க சாப்பிடும்போது ரொம்ப தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும் இந்த சாலட்டு. ப்ளஸ் அதுவும் இல்லாமல் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு தனி டிஃபன் பாக்ஸில் கொஞ்சமாக தயிரும் ப்ளஸ் இந்த சாலட் தனியாகவும் கொடுக்க போகிறோம். தயிரில் மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டு கொடுத்துடலாம். எதுக்காகன்னா அவங்க இந்த சாலட்டில் தயிர் போட்டு சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு கிடைக்கிற அந்த 10 மினிட்ஸில் இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற கரெக்டாக டைம் இருக்கும். நான் சாம்பிளுக்காக என்ன பண்ணுறேன்னா கொஞ்சோண்டி வந்து தயிரில் வந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். அந்த சாலட்டை சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி தயிரில் ஆட் பண்ணால் தான் ஹெல்த்தி, இல்லைன்னா உங்களுக்கு தண்ணி விட்டுரும். அதனால தான் நான் வந்து இன்னும் வந்து இதிலெல்லாம் வந்து சால்ட் வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணலை. சாம்பிள் எப்படி நம்ம வந்து சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறது வந்து நான் வந்து இப்போ உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சமாக வந்து தயிர் சாம்பிளுக்காக தான் எடுத்திருக்கேன். பட் நீங்கள் குழந்தைங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து நீங்கள் வந்து கொடுத்து விட்டுருக்காங்க. இதில் மெயின் வந்து நமக்கு தயிர் தான். தயிரில் அந்த வந்து சாலட் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
இப்போது நான் இதில் வந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணிட்டேன்னா சால்ட் போட்டேன். ஸோ இப்படி தான் வந்து தயிரில் வந்து சால்ட் போட்டு பசங்களுக்கு வந்து ஒரு பாக்ஸில் வந்து நம்ம கொடுத்துருவோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னொரு பாக்ஸில் நம்ம வந்து கொடுத்த இந்த சாலட்டை ஓகே இந்த மாதிரி வந்து போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஓகேவா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் பொழுது உங்களுக்கு வந்து நிலக்கடலை பருப்பு, குக்கும்பர், கேரட், ஆனியன் ப்ளஸ் நம்ம வேக வச்ச அந்த கொள்ளு பயிர் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். ஒரு திருப்தி, குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ப்ரீ லஞ்ச் கொடுத்த மாதிரி. இதை டின்னருக்கும் வந்து நம்ம வந்து சாப்பிட்லாம். டின்னருக்கு சாப்பிட்றது இன்னும் ரொம்ப நல்லது. ஏன்னா வயிறு முட்டை நம்ம வந்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி லைட் வெயிட் வந்து குவான்டிட்டி நிறைய சாப்பிடும் பொழுது உங்களுக்கு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் எப்பவும் போல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு ஹெல்த்தியான சாலட் ஏர்லி மார்னிங் 4 மணிக்கு ரெடி ஆகிடுச்சு. இது என்ன பண்ணுறது, கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம காலையில் சாப்பிட்டுக்கிற வேண்டியதுதான், வேறு வழி இல்லையே. இதெல்லாம் நான் என்ன பண்ண போகிறேன், இப்போது ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஓகே, பசங்களுக்கு வந்து 7 AM வந்து ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ 6:30 வந்து அவங்க வந்து போகிறதுக்கு முன்னாடி நம்ம இதை பேக் பண்ணி கொடுத்தா போதும். Thanks for வாட்சிங். இதில் கொஞ்சம் பெப்பரும் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க, நான் சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா காரத்துக்கு நம்ம வந்து எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி கொடுத்து விடலாம்.